வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். 2026-ல் திமுக ஆட்சிக்கு வராது என்று எல்லோரும் சொல்கிறார்கள். அமைச்சர் KN Nehru சொன்ன மேட்டர் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. 2026-ல் திமுக ஆட்சிக்கு வராது என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் பொதுமக்கள் முதல்வருக்குத்தான் ஆதரவு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என திமுக அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். 2026 சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக தேர்தல் பணிகளை ஆற்றி வருகின்றன. திமுகவின் மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு தேர்தல் வேலைகள் சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் புதுக்கோட்டையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக நகராட்சி நிர்வாகம் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சரும் திமுக முதன்மை செயலாளருமான KN Nehru, திமுகவின் உற்சாகமாக தற்போது முதலிலேயே தேர்தல் பணியாற்றி வருகிறார்கள். முதல்வர் கூறியது போல 7வது முறையாக மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சி தான் அமையும். தற்பொழுது பொதுமக்களிடம் கருத்துக்கள் கேட்கும்போது அரசு சார்பாக விடுக்கப்பட்டது எது எது செய்ய வேண்டும் என்று எங்களிடம் கூறியுள்ளனர். அதை அத்தனையும் குறிப்பு எடுத்து வைத்துள்ளோம். முதல்வரிடம் எடுத்து கூறி அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதிமுக எப்பொழுதும் திமுகவை குறை சொல்லிக் கொண்டு தான் இருப்பார்கள். அவர்கள் என்னத்தான் குறை கூறினாலும் அதனை தாண்டி கடந்த 10 தேர்தல்களிலும் திமுக தான் வென்றுள்ளது. அதேபோல் அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலிலும் திமுக மாபெரும் வெற்றி பெறும். 2026 சட்டசபை தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வராது என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் பொதுமக்கள் முதல்வருக்கு தான் ஆதரவு தெரிவிப்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. எந்த காலத்திலும் இதுபோல் திமுக தோழர்கள் உற்சாகமாக இருந்து பார்த்ததில்லை. தற்பொழுது அவர்கள் உற்சாகமாக இருந்து எங்களுக்கு உற்சாகமூட்டி இருக்கின்றனர். டெல்டா மாவட்டத்தில் 41 தொகுதிகளுக்கான பொறுப்பை என்னிடம் கொடுத்துள்ளனர். அதில் 2, 3 தொகுதிகளை தவிர அனைத்து தொகுதிகளிலும் திமுகவிற்கு சாதகமாகத்தான் உள்ளது. அறந்தாங்கி தொகுதியில் இந்த முறை திமுக போட்டி போட வேண்டும் என்று அனைவரும் கூறியுள்ளனர். தான் முடிவெடுக்க முடியாது, தலைவர்தான் முடிவெடுக்க வேண்டும். இவர்களுடைய கோரிக்கையை முதல்வரிடம் எடுத்து கூறுவேன் என்றார். மேலும் 2026 சட்டசபை தேர்தலில் இருமுனை போட்டி இருக்குமா என செய்தியாளர்கள் கேள்வியை எழுப்பினார்கள். எனக்கு அது குறித்து தெரியாது என்று சொல்லிவிட்டு நழுவி சென்றார் அமைச்சர் KN Nehru. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.